அதிமுகவிடம் எண்பது தொகுதிகள் கிட்ட கேட்ட பிஜேபி அதிர்ச்சியில் edappadi. கூட்டணி கணக்கில் மண்ணை அள்ளி போட்ட edappadi. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி அவ்வளவுதான். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜக விருப்ப தொகுதிகளின் பட்டியலை தயார் செய்துள்ளது nainar naagendiran தரப்பில் மத்திய அமைச்சர் amithshaவிடம் கொடுக்கப்பட்ட விருப்ப பட்டியலில் சுமார் எண்பது தொகுதிகள் அடங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிலிருந்து சுமார் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளை பாஜக கூட்டணி கேட்டு பெறலாம் என தற்போது தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் சூழலில் அதிமுக பாஜக கூட்டணி தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கு. தமிழக பாஜக தலைவர் nainar naagendiran பாஜக போட்டியிட விரும்பும் தொகுதிகள் அடங்கிய பட்டியலை மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவிடம் வழங்கியிருக்கார். இந்த பட்டியலை கொடுத்த பின் தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். பியூஷ் கோயல் அதிமுக பொதுச் செயலாளராக edappadi பழனிசாமி, எஸ் பி வேலுமணி உள்ளிட்டோருடன் நட்புடன் இருந்தவர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்சபா மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலின் போது பியூஷ் கோயல் தமிழக பாஜக பொறுப்பாளராக இருந்தவர். இதனால் பாஜக தரப்பில் தொகுதி பங்கீட்டில் கூடுதல் தொகுதிகளை கைப்பற்ற இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பார்க்கப்படுகிறது. இதனிடையே nainar naagendiran தரப்பில் amithshaவிடம் அளிக்கப்பட்ட பட்டியலில் சுமார் எண்பது தொகுதிகளின் பெயர்கள் இடம்பெற்று இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த எண்பது தொகுதிகளில் இருந்து நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் வரை அதிமுகவிடம் பெற பாஜக திட்டமிட்டிருக்கு. அதே போல பாஜக தேர்வு செய்த எண்பது தொகுதிகளில் சென்னை, கோவை, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் அதிக தொகுதிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த சட்டசபை தேர்தலில் பாஜகவுக்கு இருபது தொகுதிகள் அளிக்கப்பட்டது. அதில் நாலில் மட்டுமே பாஜக வென்றது. இதன் பின் லோக்சபா தேர்தலில் பாஜக கூடுதல் தொகுதிகளில் தங்கள் தலைமையிலான கூட்டணியில் போட்டியிட்டது. அதில் O P S, T T V Dhinakaran, A C Shanmugam, John Pandian உள்ளிட்டோர் கணிசமான வாக்குகளை பெற்றாங்க. இதன் மூலமாக பாஜகவின் வாக்கு சதவீதம் அதிகரித்தது. இதனை வைத்து பாஜக இம்முறை கூடுதல் தொகுதிகளை கேட்டு வருகின்றது. ஆனால் edappadi பழனிசாமிக்கோ முப்பது முதல் முப்பத்தைந்து தொகுதிகள் வரை மட்டுமே கொடுக்க தயாராக இருக்காராம்.
இதனால் amithshaவின் வருகைக்கு பின் என்ன முடிவு எடுக்கப்படும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மேலும் அரசியல் கூட்டணிகள் குறித்த எதிர்பார்ப்பும் குழப்பமும் ஒரே நேரத்தில் அதிகரித்து வருது. இந்த சூழலில் அதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அரசியல் வட்டாரங்களில் புதிய விவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக கூட்டணி குறித்த முடிவை edappadi Palaniswami தான் எடுப்பார் என்ற அதிமுகவின் தீர்மானம் பாஜகவுக்கு கொடுக்கப்பட்ட சிக்னலாகவே பார்க்கப்படுகிறது. பாஜக கூட்டணியில் சேரலாம் என நினைத்திருந்த டிடிவி ஓபிஎஸ்க்கு வைக்கப்பட்ட செக் என்கின்றாங்க அதிமுகவினர். தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் இருந்தபோதே பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி அறிவிக்கப்பட்டது அரசியல் ரீதியாக முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. மக்களவைத் தேர்தலில் தனித்தனியாக போட்டியிட்ட பின்னர் பாஜகவை கடுமையாக விமர்சித்தார் edappadi பழனிசாமி. திடீரென அதே பாஜகவோட மீண்டும் கூட்டணி அமைத்தது பலரையும் ஆச்சரியப்படுத்தியது. ஆனாலும் இந்த கூட்டணியில் இன்னும் வெளிப்படையான நிச்சயத்தன்மை இருப்பதா அதிமுகவின் ஒரு பகுதி தலைவர்களும் தொண்டர்களும் கருதுகின்றாங்க. அதற்கு காரணமாக பாஜக மூத்த தலைவர் amithsha தொடர்ந்து தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று கூறி வந்தாலும் edappadi பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என்று ஒரு முறையாவது வெளிப்படையாக அறிவிக்காதது தற்போது சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பின்னணியில் தான் டிசம்பர் பத்தாம் தேதி நடைபெற்ற அதிமுக பொதுக்குழுவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணிக்கு அதிமுக அவங்க தான் தலைமை. கூட்டணியில் யாரை இணைப்பது என்பது குறித்து முழு அதிகாரமும் பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமிக்கே என்ற தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கு. மேலும் edappadi பழனிசாமி தலைமையில் அதிமுக ஆட்சி அமைவதற்கு உறுதியேற்போம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதால கூட்டணியில் இறுதி முடிவுகளை எடுப்பவர் இபிஎஸ் மட்டுமே என்ற செய்தி தெளிவாக சொல்லப்பட்டதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றாங்க. இது பாஜகவுக்கும் அதிமுகவில் இருந்து பிரிந்துள்ள ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா உள்ளிட்டோருக்கும் விடுக்கப்பட்ட ஒரு அரசியல் செய்தி என்று கருதப்படுகிறது. அதே சமயம் பொதுக்குழுவில் பேசிய இபிஎஸ் நல்ல கூட்டணி அமையும், கவலைப்பட வேண்டாம் என்று கூறியதும் இருநூத்தி பத்து இடங்களில் கூட்டணி வெற்றி பெறும், அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்ற அவரது பேச்சும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள கூட்டணியின் நிலை குறித்து மேலும் கேள்விகளை எழுப்பியிருக்கு.
இந்த சூழலில்தான் அதிமுக தீர்மானங்களுக்கு பிறகு மறுநாளே தமிழக பாஜக தலைவர் nainar naagendiran edappadi பழனிசாமியை சந்தித்திருப்பதும் தொடர்ந்து டெல்லியில் ஆலோசனை நடந்து வருவதும் கவனிக்கத்தக்கது. ஒருபுறம் அதிமுக, மறுபக்கம் திமுக கூட்டணி, தனித்தனியாக நாம் தமிழர் கட்சி, புதிய அரசியல் சக்தியாக தவெக என பல அணிகள் உருவாகும் சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நான்கு அல்லது ஐந்து முனை போட்டியாக மாறுமா என்ற கேள்வி எழுந்திருக்கு. இறுதியில் அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள், கூட்டணியில் யார் யார் வருவாங்க, யாருக்கு எவ்வளவு தொகுதிகள், பிற கட்சிகள் சேர்வது எப்போது என்ற கேள்விகளுக்கு உடனடி பதில் தரவில்லை என்றாலும் அரசியல் குழப்பத்தை மேலும் அதிகரிக்கப்படுத்தியிருப்பது மட்டும் நமக்கு தெளிவாக தெரிகிறது. இன்றும் சில வாரங்களில் இந்த குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கும் என அரசியல் வட்டாரங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க.